சுத்தி ஒரு மரத்தை கூட காணமே ஒரு மரம் இருக்குடா உம் அப்படிங்க நோட்டீஸ்லாம் வேணாம்ப்பா என்ன நோட்டீஸா ஆயோ டோக்கன் அப்படி ஆயிரம் ரூபாய்டு டோக்கனா ஆயிரம் ரூபாயா எதுக்கியா

ஹே இதுக்கே புடிச்சிரா? எங்க அடுத்த ப்ராஜெக்ட் ஆப்ரேஷன் ஆக்சிஜன் காத்து லீஸு கிடைக்க गवर्नमेंट கிட்ட பேச்சவாது போயிட்டு இருக்கு. இது அடுத்து காத்துக்கும் காசா. என்னடா நடக்குதிங்க? இந்த சவுண்டிங்ல பத்து கிலோமீட்டருக்கு ஒரு மரம் தான் இருக்கு. நலல வேணா காசு கொடுத்து நில்லு. இல்லையா வெயில போய் சாகு சாகரியா? வேணா போ வேணா பா. இந்தா. 2 மணி நேரத்துக்கு டோக்கன் போட்டு கொடு. ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துக்கோ. டிஜிட்டல் இந்தியா. ஹ் பலப்டு லப்படல பண்ண வாட்ல வாட்ல வாட்டல் வாடச்சல் வாட்டல் வாடல்